Sai Om, Sai Om, Sai Om.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தருக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் வியாழக்கிழமை குருவாரம். எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்பாபா ஆசீர்வாதத்தில் இன்றைக்கி நம்ம ஷிரடியில் இருக்கோம். பாபாவுடைய கிருபையாலும் அவருடைய அருளாலும் இன்றைக்கி காலையில் ஒரு 3:30 மணிக்கு அளவில் நம்ம கக்கட ஆரத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனோம். காலையிலேயே சாய் பக்தர்கள் எண்ணி அடங்காத சாய் பக்தர்கள் இன்றைக்கி அப்பாவை வந்து தரிசனம் பண்ண வந்திருக்காங்க. இந்த நிலையில் கரெக்டாக மங்கள்ஸ்தானம் பண்ணும்பொழுது கொஞ்ச நேரம் அந்த மங்கள்ஸ்தானத்தில் நிற்கிற மாரி ஒரு வாய்ப்புகள் கிடைச்சிது. அப்போ உடனே மங்கள்ஸ்தானம் முடிஞ்ச பிறகு பாபாவுடைய துணி அலங்காரம்லாம் போட்டு இருந்தாங்க. உடனே ஷிரடி மாஜே பண்டர்பூர் ஆரத்தி போட போகிறாங்க. தரிசனமும் ஆயிடுச்சு. பாபா ஆரத்தி பார்க்க முடியலையே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஃபீல் ஒரு கிடைச்சிது இருந்தது. எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே குருஸ்தானத்தில் வந்து வேப்ப மரத்தில் ஒரு வேப்ப மரம் சுற்றி ஒரு 3 சுற்று சுற்றி வந்துட்டு வேண்டிட்டு இருந்தேன். கரெக்டாக ஆரத்தி போட போகிறாங்க. எங்கேருந்து ஒரு அம்மா வந்தாங்க தெரியல, ஒரு 2 பேர். அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு நெய் தீபம் போல் ஒரு நெய் தீபம் போல் ஒரு 5 விளக்கு ஒரு தட்டில் வச்சுட்டு அதில் வந்து நெய்லாம் ஊற்றி திரி வச்சு கரெக்டாக அந்த ஆரத்தி காட்டும் பொழுது அந்த இடத்துல அவங்க அந்த விளக்கு ஏற்றி அவங்க ஆரத்தி காட்ட ஆரம்பித்தாங்க. குருஸ்தானில் இருக்க பாபாண்ட நானும் அந்த ஆரத்தி காட்டினேன். எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்பாபா அந்தோட ஆசீர்வாதம் இன்னைக்கு கொடுத்துருந்தாரு. ஒரு இடத்துல ஒரு வாய்ப்பு வந்து பாபா இன்னைக்கு இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அங்கே இல்லைன்னா கூட அதே இடத்துல இன்னொரு வாய்ப்பு நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அதுதான் நம்ம சாயி. ரொம்ப ஒரு அற்புதமான 2 தரிசனம் சாய்ராம் காலையில். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா குருநாள், எண்ணற்ற சாய் பக்தர்கள் பாபாவை பார்க்க வந்திருக்காங்க இன்னைக்கு. அதில் நானும் ஒருத்தனாக இருந்து இன்னைக்கு பாபாவுடைய தரிசனம் எனக்கு கிடைச்சதுக்கு கோடான கோடி நன்றிகளை எப்பொழுதும் பாபாவுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாள் ஷிரடியில் எண்ணற்ற பக்தர்கள் வந்திருக்காங்க. வாங்க துவாரகமாயி சாவடி சுற்றியுள்ள சாய் பக்தர்களையும் மற்றும் கோபுர தரிசனம் பார்க்கலாம். சாய்ராம். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஹல்லா மாலிக். ஓம் சாய்ராம். சாய்ராம். இன்றைய தினம் குருவாரம் வியாழக்கிழமை நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய ஒரு புனிதமான நன்னாள். இந்த நன்னாளில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எண்ணற்ற சாய் பக்தர்கள் காலை முதலே நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபா தரிசிக்க வந்தாங்க. இன்னைக்கு காலையில் கக்கடாரத்திக்கு உள்ளே போனோம். கரெக்டாக ஒரு 3:30க்கு போனோம். ஒரு 3:30 மணி அளவில் அதிகாலையிலே எண்ணற்ற சாய் பக்தர்கள் வந்திருந்தாங்க. அங்கு பக்தர்களை தங்க வைக்கும் அந்த குடோன்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 குடோன் ஃபுல்லாக இருந்தது. அந்த அளவுக்கு பாபாவுடைய பக்தர்கள் இன்று காலை முதலே பாபாவை தரிசிக்க ஷிரடிக்கு தொடர்ந்து பயணம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பக்தர்களுமே பாபாவை போய் தரிசனம் பண்ணும் பொழுது அவங்களுடைய கண்ணீரை பாபாவோட சமர்ப்பணம் பண்ணுறாங்க.
அந்த பக்தர்கள் கொடுக்கும் கண்ணீரை பாபா வந்து அதை கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டு கூடிய விரைவில் அந்த பக்தரோட வேண்டுதலை பாபா நிறைவேற்றி கொடுக்குறார் சாய்ராம். இப்போ பாபாவுடைய உச்சி கோபுரமும் பாபாவுடைய குருஸ்தானத்தில் அமைஞ்சிருக்கும் புனிதமான வேப்ப மரத்தை தான் சாய்ராம் பார்த்துட்டு இருக்கோம். பாபாவுடைய கோபுர அழகை இன்னைக்கு வேலைக்கிழமை தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம் சாய்ராம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கோடி புண்ணியங்கள் நம்மளுக்கு அள்ளி கொடுக்கிற நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபாவுடைய சமாதி மந்திர் கோபுரத்தை நாம் அனைவரும் இந்த வீடியோ பதிவு மூலம் தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம் சாய்ராம். அதே போல பாபாவுடைய புனிதமான குருஸ்தான் வேப்ப மரத்தையும் நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். எண்ணற்ற பக்தர்கள் இன்னைக்கு ஷிரடியில வந்து நிறைஞ்சிருக்காங்க சாய்ராம். எப்படி அந்த ராமநவமி குரு பூர்ணிமா டைமெல்லாம் எவ்வளோ சாய் பக்தர்கள் பாபாவை தேடி வருவாங்களோ அதே போல இந்த நாள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குரு நாளாக இருக்கிறதால எண்ணற்ற பக்தர்கள், இங்கே லோக்கல்ல இருக்கிற ஆட்கள், ஷிரடியை சுற்றி இருக்கிற பக்தர்கள் எல்லாமே பாபாவை பார்க்க தொடர்ந்து காலை முதலே வந்து கொண்டு இருக்காங்க சாய்ராம். இப்போ வந்து நம்ம வாதாக்கு வெளியிலே நிற்கிறோம். அதாவது குருஸ்தானத்துக்கு ஆப்போசிட்ல தான் இருந்து இப்போ இந்த வீடியோ பதிவு எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நேரடியாக அடுத்தது வந்து நம்ம தோரகமாய் கிட்ட நம்ம போக போகிறோம். தோரகமாய் கிட்ட பார்த்தீங்கன்னா அப்படி கியூ வந்து ரொம்ப வெளியில வந்திருக்கோம் சேரம். விழா காலங்கள் எப்படி கியூ வருமோ அதே போல் கியூ வந்து வெளியில தான் நிற்கிது. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பாபாவை தரிசனம் பண்ணுற மாரி பக்தர்களுக்கு இன்னைக்கு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு புனிதமான ஒரு நாள், வேலைக்கிழமை. லோக்கல் ஆளுங்க கண்டிப்பாக இந்த நாள் வந்து தவறிட மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு வேலைக்கிழமையும் ரொம்ப ஒரு புனிதமான நாள் செய்கிறோம். பாபாவுடைய திருநாமத்தை சொல்லி எண்ணற்ற சாய் பக்தர்கள் தொடர்ந்து ஷிரடிக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த நாள் பாபாவுடைய ஒரு முக்கியமான நாள், குரு நாள். இன்னைக்கு பாபாவுடைய பால்கி இரவு சாவடி ஊர்வலம்னா இருக்க சேரம். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பக்தர்கள் வந்த வண்ணமா ஷிரடிக்கு வந்த வண்ணமா இருக்காங்க. ஒவ்வொரு பக்தர்களுமே ஒவ்வொரு தரப்பான பிரார்த்தனைகள் நம்ம பாபாண்ட முன்வைக்கிறாங்க. கருணை உள்ள சாய்நாதர் அந்த பிரார்த்தனையை அந்த பக்தர்களுக்கான உரிய நேரம் வரும்பொழுது கண்டிப்பா பாபா அந்த பக்தருடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுக்குறாங்க சேரம். அப்படி பிரார்த்தனைகள் நிறைவேற்றி பட்ட பக்தர்களும் இன்று வந்து ஷிரடிக்கு வந்திருக்காங்க. பாபாவிடம் நன்றி சொல்றதுக்கும் வந்திருக்காங்க. இப்போ பாபாவுடைய தோரகமாயில பாபாவை தரிசிக்க பக்தர்கள் நீண்ட வரிசையில பொறுமையுடன் நம்பிக்கையுடன் காத்துட்டு இருக்காங்க சேரம். உள்ள போய் பாபாவை பார்க்கறது என்னமோ ஒரு 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ தான் சேரம். ஆனால் அந்த நம்பிக்கை பொறுமை பாபாவுடைய இந்த தோரகமாய் சாய்ராம். நம் அனைவருமே பாபாவுடைய புனிதமான ஸ்ரீ சாய் சச்சரித்தை தினமும் பாராயணம் பண்ணிட்டு இருக்கோம். பாபா அடிக்கடி சொல்லுவாரு, இந்த தோரகமாயில அடியெடுத்து வைக்கிற பக்தருடைய வாழ்க்கை துரிதமடையும், வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவான். அதே போல எளிய பக்தருடைய தாயாவால் அந்த பக்தருடைய வேண்டுதலை அந்த தாய் வந்து உரிய காலத்துல நிறைவேற்றுறா. அதே போல அந்த பக்தர் கஷ்டப்பட நேரத்திலும் அந்த தாய் அந்த கஷ்டத்தை உள்வாங்கி அந்த பக்தனுக்கு நம்பிக்கை கொடுத்து அவனுடைய பிரார்த்தனையெல்லாம் நிறைவேற்றி கொடுத்திருக்கா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு பாபா சைரம். இது போல எண்ணற்ற அற்புத லீலைகள் கொண்டதுதான் சைரம் நம்ம பாபாவுடைய தோரகமாயி. தோரகமாயி அண்ணாலே சர்வ சக்தி சைரம். நம்பிக்கையுடன் இந்த மசூதி படிக்கட்டில் ஏறுற பக்தருடைய வாழ்க்கை வந்து கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும் என்பது 100% உறுதி.
சைரம் பாபாவுடைய கோபுர தரிசனமும் தொடர்ந்து பார்த்துட்டு தோரகமாயம் நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். நம்ம தொடர்ந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா பாபாவுடைய சாவடி கிட்ட போக போகிறோம். இன்னைக்கு வேலைக்கிழமை குரு நாள். சைரம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இரவு 9 மணிக்கு மேலே பாபாவுடைய பால்கி என்று சொல்லப்படும் சாவடி ஊர்வலம் வந்து இருக்கு சைரம். எண்ணற்ற பக்தர்கள் வந்து இன்னைக்கு சாவடி ஊர்வலத்தில் கலந்துப்பாங்க. பாபாவுடைய அந்த கடைசி 2-3 நாட்கள் பாபா படுத்து உறங்கிய அந்த கட்டில வந்து சாவடி கிட்ட வந்து வச்சுட்டு பாபாவுடைய பல்லாக்கு ஊர்வலத்தில் கொண்டு போயிட்டு பாபாவுக்கு உரிய பூஜை முறைகள்லாம் செஞ்சு பாபாவை அன்று இரவு சாவடியில் தங்க வைக்கிறதா ஐதீகம் சைரம். நம்ம சாவடி தரிசனமும் பார்த்துட்டு இருக்கோம். எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்நாதருக்கு என்றுமே ஜெயம் உண்டாகட்டும் சைரம். அவருடைய திருநாமத்தை சொல்லி எப்பொழுதும் அவர் முன் விழுந்து வணங்கி நம்ம வாழ்க்கையில பயமற்ற வாழ்க்கை நம்ம வாழணும், நம்மளுடைய லட்சியம் நமது வாழ்க்கையை முன்னேற்றம் அடையணும்னு சொல்லிட்டு எப்பொழுதும் பாபாண்ட நம்ம வேண்டுவோம் சைரம். சைரம் கருணை உள்ள பாபா உங்கள் அனைவருடைய வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. முழு நம்பிக்கையுடன் பக்தியுடன் எப்பொழுதும் மாறாத மனநிலை கொண்டு பாபா மீது உறுதியான பக்தி கொண்டு நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை வைங்க சேரம். எந்த நிலையிலும் உங்களுடைய சாய் தேவர் உங்களை ஒருபொழுதும் கைவிட மாட்டார். நம்பிக்கையுடன் நீங்கள் வணங்குங்க சைரம். இப்போ முக தரிசனம் முத்தரிசனம் சொல்கிற இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த முத்தரிசன கியூ வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ஃப்ரீயாக தான் சைரம் இருக்குது. பக்தர்கள் போயிட்டு இருக்காங்க. பாபாவோட தரிசனத்தை நம்ம முழுமையாக பார்த்துட்டோம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானன் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்குமே சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஹல்லா மாலிக்.